السلام عليكم ورحمة الله وبركاته. الحمد لله رب العالمين، والصلاة والسلام على أشرف المرسلين وعلى آله وأصحابه وأزواجه وذرياته وأهل بيته أجمعين. மேன்மைக்கும் சங்கைக்கும் உரிய பெரியோர்களே, சகோதரர்களே, எல்லாம் வல்ல அல்லாஹு ஜல்ல ஜலாலுஹு நாம் செய்யக்கூடிய எல்லா நற்காரியங்களையும் முகஸ்துதியின்றி இஹ்லாசான முறையில் அவனுக்காக மட்டுமே செய்யப்பட்ட நல்வணக்கங்களில் நம் வணக்கங்களை அல்லாஹ் அங்கீகரித்துக் கொள்வானாக. நாம் செய்யக்கூடிய வியாபாரங்களிலும் தொழில்துறைகளிலும் நஷ்டம் இல்லாத ஹலாலான முறை நிரம்ப லாபத்தை பெற்று அந்த லாபகரமான வாழ்க்கையை கொண்டு தம் தேவைகளையும் தேவை உடையவர்களின் தேவைகளையும் நிறைவேற்றக்கூடிய நல்ல பொருளாதாரத்தையும் உள்ள விசாலத்தையும் அல்லாஹ் நம் அனைவர்களுக்கும் வழங்கி அருள்வானாக. கஞ்சத்தனம் என்கிற தீய பண்பை விட்டு அல்லாஹ் நம்மை பாதுகாத்துக் கொள்வானாக. நம்மை இந்த உலகத்தில் வாழ வைக்கும் காலமெல்லாம் நோய் நொடி இன்றி உடல் ஆரோக்கியத்தோடு அல்லாஹ் நம்மை வாழ செய்வானாக. அந்த ஆரோக்கியமான வாழ்க்கை கொண்டு அல்லாஹ் ரசூலை நெருங்கக்கூடிய அனைத்து நல்லவர்களையும் புரியக்கூடிய நல்ல முத்தகீன்களின் கூட்டத்தில் நம்மை ஆக்கி அருள்வானாக. திடீர் மரணங்களை விட்டும் தீய மரணங்களை விட்டும் நம்மையும் நம் குடும்பத்தையும் நம் சமூகத்தையும் அல்லாஹ் முழுமையான முறையில் பாதுகாத்துக் கொள்வானாக. மருத்துவமனையின் செலவினங்களை விட்டும் வேதனைகளை விட்டும் அல்லாஹ் நம்மை பாதுகாத்துக் கொள்வானாக. நம்மில் யாரெல்லாம் நோயால் பாதிக்கப்பட்டு வீடே கதி என்றும் ஆஸ்பத்திரியே கதி என்றும் அல்லல் பட்டும் அவதியுற்றும் இருக்கிறார்களோ மக்களுக்கு நோயை போக்கி உடல் ஆரோக்கியத்தை வழங்கி அருள்வானாக. அவர்களை கொண்டு அவர்கள் குடும்பத்திற்கும் சமூகத்திற்கும் நல்ல பலன்களை வழங்கி அருள்வானாக. நாம் இந்த உலகத்தில் வாழ்ந்து மறைகிற நேரத்தில் லா இலாஹ இல்லல்லாஹ் முஹம்மது ரசூலுல்லாஹ் என்ற கலிமாவை மொழிந்து ஜன்னத்துல் ஃபிர்தௌஸை கண்ணால் கண்டு அகமகிழ்ந்து சிரித்தவனுமா மரணிக்கக்கூடிய நல் தௌஃபீக்கினை நம் அனைவர்களுக்கும் அல்லாஹ் வழங்கி அருள்வானாக. மரணித்தும் மரணிக்காத இறைநேசர்களின் கூட்டத்தில் நம்மை ஆக்கி அருள்வானாக. நாளை மறுமையில தாஹா முஹம்மது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் திருக்கரங்களால் ஹவுதுல் கௌசர் என்கிற தடாகத்தில் நீர் பருகி அன்னாரின் ஷஃபாஅத்தை பெற்று அன்னாரின் கரம் பிடித்து ஜன்னத்துல் ஃபிர்தௌஸ் என்ற உயர்ந்த சொர்க்கத்தில் அவர்களின் பணியாளர்களாக அல்லாஹ் நம்மை அங்கீகரித்துக் கொள்வானாக. எல்லாவற்றுக்கும் மேலாக இறை அன்பை பெற்று இறைவனை பார்த்து பரவசமடையக்கூடிய அவனுடைய லிகாவையும் ரிதாவையும் பெற்ற மக்களில் அல்லாஹ் நம்மை ஆக்கிக் கொள்வானாக. அருமையான மூமின்களை, 2 நாட்களாக கடும் காற்று வீசிக்கொண்டிருக்கிறது. புயல் மீண்டும் மீண்டும் உருவாகி கொண்டிருக்கிறது என்பதை வானிலை அறிக்கைகள் நமக்கு சொல்லிக் கொண்டிருக்கிறது. இன்னும் சொல்ல போனால் ராமநாதபுரத்தில் கடும் காற்று வீசப்பட்டு வெளியூரிலிருந்து வரக்கூடிய மக்கள் உள்ளூருக்கு ராமநாதபுரத்திற்கு வர வேண்டாம் என்கிற தகவலை எல்லாம் வலைதளங்களில் மக்கள் கொடுத்து கொண்டிருக்கிறார்கள். அது மட்டுமல்ல, நேற்று ராமநாதபுரத்தில் கடல்களிலே 100 மீட்டருக்கு கடல் உள்வாங்கி உள்ளே இருக்கக்கூடிய பவளப்பாறைகள் எல்லாம் பார்த்தவர்கள் இருக்கிறார்கள். அதிலும் குறிப்பாக அரியவைகள் மீன்களும் உயிரினங்களும் காணப்பட்டன. சற்று நேரத்தில் மீண்டும் யதார்த்தத்திற்கு வந்துவிட்டது என்று சொன்னது மட்டுமல்ல, சுனாமியின் அறிகுறி இருக்கிறது என்று நமக்கு அச்சமூட்டி எச்சரித்துக் கொண்டிருக்கிறார்கள். அல்லாஹ் ஜல்ல ஜலால் வீசும் காற்றை அருள் காற்றாக ஆக்கி தந்தல்வானாக. அழிவை ஏற்படுத்தி விடாமல் அல்லாஹ் பாதுகாத்துக் கொள்வானாக. அருமையான மூமின்களை, நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்வார்கள், காற்று என்பது ஜுந்தும் மின் ஜுனூதில்லா, அல்லாஹ்வுக்கு பல படைகள் இருக்கிறது. மலக்குமார்கள் படை, ஜின்கள் படை, மனிதர்கள் படை, இப்படி எத்தனையோ படைகளை வைத்திருக்கிறான். அந்த படைகளில் அதில் வலுவான ஒரு படையாக காற்றை தன் படையாக வைத்திருக்கிறான். இறைவன் யாரை அழிக்க வேண்டும் என்று நினைக்கிறானோ இந்த காற்றை கொண்டு அழிக்கிறான். இந்த காற்றை கொண்டு யாருக்கு ரஹமத்தாக அனுப்ப நினைக்கிறானோ அவர்களுக்கு ரஹமத்தாக அனுப்பி அருள் வளத்தை பெருக்கச் செய்கிறான் என்பது நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நமக்கு சொல்லித் தருகிறார்கள். மேலும் பெருமானார் ஸல்லல்லாஹு சொன்னார்கள், லா தசுப்புர் ரீஹ, நீங்கள் காற்றை நீங்கள் ஏசாதீர்கள் என்று சொன்னால் காற்று என்பது அல்லாஹ்வின் படைகளில் ஒன்று என்று சொல்லிவிட்டு நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி சொல்வார்கள், அந்த காற்றை சில கட்டங்களில் ரஹ்மத்தாகவும் அனுப்புகிறான், சில கட்டங்களில் வேதனையாகவும் அனுப்புகிறான் என்று பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி சொன்னார்கள். மேலும் கண்மணி முகமது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்வார்கள், கடும் காற்று வீசியது என்று சொன்னால் நீங்கள் கடும் காற்றை ஏளனமாக பேச வேண்டாம், திட்ட வேண்டாம். மாறாக யா அல்லாஹ், அனுப்பும் காற்றை எங்களுக்கு ரஹமத்தாக ஆக்கி தருவாயாக, எந்த நோக்கத்திற்கு அனுப்பினாயோ நோக்கத்தை நிறைவேற்றச் செய்வாயாக என்று கேட்க வேண்டும். அதே நேரத்தில் அனுப்புகிற காற்றை எங்களுக்கு வேதனையாக ஆக்கி விடாதே என்று நீங்கள் அல்லாஹ்விடத்தில் பாதுகாப்பு தேடுங்கள் என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நமக்கு சொல்லித் தருகிறார்கள். இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு அன்ஹு அறிவிக்கிறார்கள், கடும் காற்று வீசியது என்று சொன்னால் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பள்ளிவாசலில் முட்டு போட்டு நிற்க ஆரம்பித்து அல்லாஹ்விடத்தில் அதனுடைய கெடுதை விட்டு பாதுகாப்பு தேடுவார்கள். அந்த அளவுக்கு பெருமானார் ஸல்லல்லாஹு அவர்கள் கடும் காற்றை கண்டால் இறைவனை பயந்து அதனுடைய தீங்கை விட்டு பாதுகாப்பு தேடுவார்கள் என்பதை இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு தஆலா இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு தஆலா அவர்கள் நமக்கு சொல்லித் தருகிறார்கள். மேலும் சொல்வார்கள், அல்லாஹ் ஜஅல்ஹா ரஹ்மத்தன், யா அல்லாஹ் இந்த காற்றை எங்களுக்கு ரஹமத்தாக அனுப்புவாயாக, ரஹமத்தாக எங்களுக்கு தருவாயாக. வலா தஜால்ஹா அதாபன், இந்த காற்றை எங்களுக்கு வேதனையாக அனுப்பி விடாதே என்று பெருமானார் ஸல்லல்லாஹு அவர்கள் துஆ செய்துவிட்டு மேலும் சொல்வார்கள், அல்லாஹ் ஜஅல்ஹா ரியாஹன், யா அல்லாஹ் அந்த காற்றை பறந்து அடிக்க செய்வாயாக. வலா தஜால் ரீஹன், ஒட்டுமொத்தமாக காற்றாக அடிக்காமல் நீ அதை சிறந்த செய்வாயாக என்று சொல்லி நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு சொல்லி தருவார்கள். காற்று இருக்கிறது, ஒட்டுமொத்தமாக அது வந்தது என்று சொன்னால் அது சேதத்தை ஏற்படுத்தும் என்பதால் பெருமானார் ஸல்லல்லாஹு சொல்றாங்க, வீசுகிற காற்றை பறந்து விரிந்து நீ வீச செய்வாயாக என்று பெருமானார் ஸல்லல்லாஹு அவர்கள் துஆ செய்வார் என்றும் ஹதீஸிலே காணப்படுகிறது. ஓரிரு நாளைக்கு காற்றினுடைய அழுத்தம் அதிகமாக இருக்கும், அதை தொடர்ந்து மழை பொழியக்கூடும் என்றெல்லாம் இன்றைக்கு வானிலை அறிக்கை நமக்கு சொல்லிக் கொண்டிருக்கிறது. எனவே நாம் வீசுகிற காற்றை அல்லாஹ்விடத்தில் ரஹமத்தான காற்றாக ஆக்க வேண்டுமாய் நாம் எல்லாம் துஆ செய்வதற்கு கடமைப்பட்டிருக்கிறோம். நாமெல்லாம் கேள்விப்பட்டிருப்போம், சுலைமான் அலைஹிஸ்ஸலாம் காலத்தில் சுலைமான் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கு அல்லாஹ் காற்றை வசப்படுத்தி கொடுத்தார். அந்த காற்றிலே அவர்கள் எங்கு நினைக்கிறார்களோ அங்கு அவர்களை சுமந்து சென்று அந்த காற்று விடும். நாம் எப்படி இன்றைக்கு வாகனத்தை வைத்துக் கொண்டு தேவைக்கு பயன்படுத்துகிறோமோ அதுபோன்று அவர்கள் காற்றை பயன்படுத்தக்கூடிய ஆற்றலை அல்லாஹ் ஜல்ல ஜலாலுஹு சுலைமான் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கு கொடுத்தான் என்பதை குர்ஆன் நமக்கு சொல்லி காட்டுகிறது. ஒரு நபிக்கே இந்த காற்றை வாகனமாக அமைத்து கொடுத்தான் என்று சொன்னால் இந்த காற்றை அல்லாஹ் தனக்கு படையாக வைத்திருக்கிறான். இந்த காற்றை கொண்டு முன்னால் சமூகத்தை அழிக்கவும் செய்திருக்கிறான் என்பதை இன்றைக்கு காலையில் ஒரு செய்தி பார்த்தேன். ஆது கூட்டத்தார்களில் ஒரு மனிதர் 700 திருமணம் முடித்தானாம். 700 திருமணம் முடித்தது மட்டுமல்ல, ஒவ்வொரு மனைவிகளுக்கும் ஒவ்வொரு மனைவிக்கும் இரண்டு இரண்டு குழந்தை பிறந்தது. 700 பேருக்கு 2 குழந்தை பிறந்தா 7 14 1400 குழந்தையாச்சு. 1400 குழந்தை பிறந்தா ஒருத்தனை கையில பிடிக்க முடியுமா? ஊர்ல பாருங்களேன், ஒரு ஆளுக்கு 8 ஆம்பளை பையன் இருந்துட்டானா அந்த ஆள் என்ன திருமணம் நடப்பா தெரியுமா? ஏன்னா ஆம்பளை புள்ள இருக்குது, எவனும் கை தொட முடியாது, நம்ம பிள்ளைங்க பார்த்துக்கணும், ஒரு துணிச்சல் வரும் பார்த்தீங்களா? அந்த மாதிரி இந்த ஆளுக்கு 1400 குழந்தை பிறந்த உடனே துணிச்சல் மட்டுமல்ல, அழிச்சாட்டியம் அதிகமாக செய்தான். அந்த அழிச்சாட்டியம் செய்ததன் காரணமாகத்தான் அல்லாஹ் ஜல்ல ஜலாலுஹு காற்றை கொண்டு ஆது கூட்டத்தை அழித்தான் என்பது ஒரு நிகழ்வு என்று காலையில் படித்தேன். எதற்கு சொல்வார்கள் என்று சொன்னால், அல்லாஹ் இந்த காற்றை ஆக்கத்திற்கும் அனுப்புவான், அழிவிற்கும் அனுப்புவான். அவன் அனுப்புகிற காற்று எதற்கென்று நம்மால் புரிய முடியாது. ஏனென்று சொன்னால் அதனின் ரகசியம் அவனுக்கு மட்டுமே வெளிச்சமானது. எனவே நமக்கு அருளப்பட்டிருக்கிற காற்றை நாம் அருளாக அல்லாஹ்விடத்தில் கேட்க வேண்டுமே தவிர அதாவை விட்டு பாதுகாப்பு தேட வேண்டும் என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அவர்கள் நமக்கு சொல்லித் தந்திருக்கிறார்கள். எல்லாம் வல்ல அல்லாஹ் ஜல்ல ஜலாலுஹு வீசும் காற்றை அருள் காற்றாக அல்லாஹ் ஆக்கி தருவானாக. அண்ணலம் பெருமானார் ஸல்லல்லாஹு பொருட்டால் எல்லாம் வல்ல அல்லாஹ் ஜல்ல ஜலாலுஹு கேட்டதன்படி நடக்கக்கூடிய நல்ல மூமின்களின் கூட்டத்தில் என்னையும் உங்களையும் அல்லாஹ் ஆக்கிக் கொள்வானாக. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. ஸல்லல்லாஹு அலா முஹம்மத் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். ஸல்லல்லாஹு அலா முஹம்மத் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். ஸல்லல்லாஹு அலா முஹம்மத். யா ரப்பி ஸல்லி அலைஹி வஸல்லிம்.